Perfect. Perfect. Perfect.
Valentine's Day ஸ்பெஷலாக ஹாட் Cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் முட்டை, தயிர், அப்புறம் விப்பிங் க்ரீம் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரியே நீங்களும் உங்கள் விருப்பமானவர்களுக்கு இந்த கேக்கை செஞ்சு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், அசத்துங்க.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூட 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய் இல்லை பட்டர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்குறப்ப கொஞ்சம் சூடான பாலாக சேர்த்துக்கிட்டோம்னா Cake நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பால் சேர்த்ததும் கட்டிப்படாமல் கலந்துக்கோங்க. அதிகமாக மிக்ஸ் பண்ண வேணாம், ஒரே சைட்லையும் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துக்கணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்கு. ஒரே டைரக்ஷன்லேயே கலந்து விடணும். நம்ம மாற்றி மாற்றி வேறு வேறு டைரக்ஷனில் இந்த பக்கம் அந்த பக்கம்னு கலந்து விட்டோம்னா Cake ஹார்டாக வரும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு கலந்துட்டே இருக்க வேணாம். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா Cake வேக வைக்கிற பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி Cake வேக வைக்கிறதுக்கு நான் வந்து 7 இன்ச்சில் Cake டின் எடுத்திருக்கேன். எண்ணெய் தடவுனதும் கொஞ்சமாக மாவை சேர்த்து டஸ்ட் பண்ணிக்கணும். Cake வேக வச்சதுக்கப்புறமா ஒட்டாமல் ஈஸியாக பாத்திரத்துலேருந்து எடுக்க வரணும். அதுக்கு தான் இந்த மாவை டஸ்ட் பண்ணுறோம். இப்போ இதில் கலந்து வச்ச Cake மாவை சேர்த்துக்கோங்க. மாவோட பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரவுண்ட் ரவுண்டாக மடிஞ்சு மடிஞ்சு விழுதில்ல, இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி இருந்தால் தான் Cake நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவில் சின்ன சின்ன பபிள்ஸ்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும். அதனால் இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க.
நான் வந்து இன்றைக்கி ஓவனில் தான் பேக் பண்ண போகிறேன். டைமிங் வந்து 180 டிகிரியில் 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதே 180 டிகிரியில் 35 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கோங்க. நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது நல்லா சூடு ஆறணும். கொஞ்சம் கூட வெது வெதுப்பாக கூட இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ வந்து சுகர் சிரப் சூடு ஆறட்டும். இப்போ க்ரீம் செய்கிறதுக்கு நான் வந்து 200 கிராம் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பட்டர் வந்து நல்லா நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் பீட் பண்ணிக்கணும் ஒரு 3 நிமிஷத்துக்கு. அன்சால்டட் பட்டர் தான் எடுத்துக்கணும். இது வந்து 1 கப் அளவுக்கு இருக்கும். பட்டர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும், கூலிங் இல்லாமல். இப்போ பாருங்கள், அந்த மஞ்சள் நிறம் போயிட்டு நல்லா வெள்ளை நிறத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து 120 கிராம் பவுடர் பண்ண சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை பொறுத்து தான் பட்டர் க்ரீமோட டெக்ஸ்சர் வந்து இருக்கும். சர்க்கரை நல்லா பவுடராக ஃபைனாக இருந்தால் தான் பட்டர் க்ரீம் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கொர கொரன்னு இருந்தால் பட்டர் க்ரீமும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும், ஸ்மூத்தாக இல்லாமல். அதனால் சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வரும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் வெண்ணிலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ Cake நல்லா ஆறிடுச்சு. பட்டர் க்ரீமும் செஞ்சிட்டோம். கேக்கை நம்ம டிமோல்டு பண்ணிக்கலாம். அதுக்கு கேக்கை ஒரு கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ சுலபமாக பாத்திரத்துலேருந்து வெளியே வரும். இப்போ வேற ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம Cake தயாராக இருக்கு. மேலே வெடிப்பு இருக்கிறதுனால அதை நான் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நான் வந்து 3 லேயராக கட் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். கேக்கை கடாயில் வேக வைக்கிறீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஸ்டாண்டை வச்சுட்டு ஸ்டாண்டு மேலே கேக் மோல்டை வச்சுக்கோங்க. 40லேருந்து 45 நிமிஷத்துக்கு உங்களோட ஃப்ளேமை பொறுத்து வேக வச்சுக்கோங்க.
கேக்கை 3 லேயராக கட் பண்ணிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக் போர்டு இல்லைன்னா ஒரு பிளேட்டை எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக பேஸுக்காக க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் ஃபர்ஸ்ட் லேயர் கேக்கை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே சுகர் சிரப்பை ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இந்த சுகர் சிரப்பை சேர்க்குறப்ப கேக் நல்லா சாஃப்டாக மாய்ச்சரோட இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து பட்டர் க்ரீமை அப்ளை பண்ணிக்கலாம். க்ரீம் வந்து கேக் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதில் நான் வந்து ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ரோஸ் சிரப் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே நம்ம இன்னொரு லேயரையும் வச்சதுக்கப்புறமா மூணாவது லேயர் கேக்கையும் வச்சுட்டு சுகர் சிரப்பை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து க்ரீமை கேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் லேயருக்கு என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் 3 லேயருக்கும் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சுகர் சிரப், அதுக்கப்புறமா க்ரீம், அதுக்கப்புறமா ரோஸ் சிரப். இது வந்து கடைசி லேயர் க்ரீமுங்கிறதுனால கேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. சைடில் மேலே எல்லா இடத்துலையும் ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கேக்கை ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்க போகிறேன். ஹார்ட் ஷேப்பில் மோல்டு இல்லாமலே கேக் செய்கிறதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி கத்தி இல்லை ஒரு ஸ்டிக் வச்சு ஷேப் போட்டுக்கிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து சின்ன சைஸ் போர்டாக இருக்கிறதுனால இடம் பத்தலை, அதனால் வேறு போர்டுக்கு மாற்றிக்கிறேன். ஹார்ட் ஷேப்பில் கேக் செய்கிறீங்கன்னா பெரிய போர்டாக எடுத்துக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும். இதை மாற்றினதுக்கு அப்புறமா இன்னொரு சைடும் கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண 2 பீசஸையும் கேக்கோட ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. கேக்கோட ஒருவேளை ஒட்டலைன்னா கட் பண்ண கேக்கில் கொஞ்சமாக க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ ஹார்ட் ஷேப்பில் க்ரீமை ஈவனாக சைட்லையும் மேலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. கேக்கோட ஃபினிஷிங் டச் வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கே கேக் நல்லா லுக்காக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பைப்பிங் பேக்கில் க்ரீமை போட்டுக்கலாம். நான் வந்து 2 கலரில் மிக்ஸ் பண்ணி பூ டிசைன் போட போகிறேன். நீங்கள் ஒரே கலர்லையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரே பைப்பிங் பேக்கில் 2 சைடில் க்ரீமை ஃபில் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பைப்பிங் பேக்கோட எண்டை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க, க்ரீம் வெளியே வராமல் இருக்க. இப்போ நம்ம கேக் மேலே பூ டிசைன் போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்டார் நாசில் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றி பூ டிசைன் போட்டுக்கோங்க. நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணலாம்.
இதே மாதிரி Cake சுற்றிலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து ஹார்ட்டோட பாதி சைடு மட்டும் இந்த பூ டிசைன் பெருசாக போட்டுக்கிறேன். அப்புறமா இன்னொரு பாதி சைடு வந்து சின்ன சின்ன பூ டிசைன் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கிறேன். இப்போ பூ டிசைனுக்கு நடுவில் இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற ஸ்ப்ரிங்கிள்ஸை வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ஹார்ட் Cake செஞ்சிட்டோம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல. மோல்டு இல்லாமல் நம்ம வீட்டிலையே ரொம்ப சுலபமாக ஹார்ட் ஷேப்பில் Cake இந்த மாதிரி தயார் செய்யுங்க. இதை நம்ம இப்போ கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குதுன்னு. நீங்களும் வேலண்டைன்ஸ் டேக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நம்ம வீட்டில் தான் பண்ணோம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பேக்கரியில் போய் வாங்கினது மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மோல்டு இல்லாமல் ஹார்ட் ஷேப்பில் இந்த மாதிரி Cake செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த ஹாட் Cake உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.